யகனே போற்றி, இணையாளும் ஈசனே போற்றி, பிரணவத்தின் பொருள் தந்து தகப்பன் சுவாமி என்று பெயர் கொண்ட என் குருநாதா போற்றி. ஸ்கந்தாசிரமம். இளைஞர்களே, எல்லோரும் சுகமாகவும் சந்தோஷமாகவும் இருக்கிறீர்களா? கண்டிப்பாக இருப்பீங்க, இருக்கணும். எல்லோருமே மனசுக்கு நிம்மதியாக வாழ கற்றுக்கலாம். அதுவே வாழ்க்கையின் மிக அருமருந்து. நீங்கள் நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளராக இருக்கீங்க அப்படின்னா பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நம்ம சேனலுக்கு ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கங்க. இன்றைய பதிவு நமது நேயர்களுடைய கேள்விக்கு தான் பதில். அது கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது வந்து உருப்படி. நல்ல ஐடி வச்சுருக்காங்க. ஐடி நேம் வந்து சூப்பரான பேர், உருப்படி 4606. அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி அப்படின்றது வந்து அந்த நீச்ச பங்கம், கிரக நீச்சம், நீச்ச பங்கம், நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்ற வீடியோவுக்கு கேட்டிருக்காருன்னு நினைக்கிறேன். சிறிய கேள்வி. செவ்வாய் ப்ளஸ் சந்திரனும் கடகத்தில் இருக்கும் பொழுது செவ்வாய் ஓரளவு பலம் பெறுகிறார், சூரியனும் அங்கே இருந்தால் நிகர விளைவு என்ன அப்படின்னு கேட்டிருக்காரு. அருமையான வார்த்தை அந்த இடத்துல, நிகர விளைவு. அதாவது வந்து கத்தரிச்சு கொடுங்க, அதனுடைய பலன் எப்படி இருக்கும் அப்படின்றது. அதாவது நிகர எடைன்னு சொல்கிறாங்களே, அதாவது அதை கொஞ்சம் கூட மேலேயும் போகாமல் கீழேயும் வராமல் அப்படின்றத அந்த நிகர அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது ஒருத்தருக்கு சமமாக இருக்கக்கூடிய இன்னும் ஒரு விசைக்கு சமமாக இருக்கக்கூடிய ஒரு விசை அப்படின்னு சொல்லக்கூடியதை நிகரம் அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். நிகருக்கு நிகர் அப்படின்னு சொல்லக்கூடியது. அந்த நிகர விளைவு என்ன அப்படின்றது. குரு அல்லது சுக்கிரன் இந்த மூன்றையும் பார்த்தால் நிகர பலன் என்னவாக இருக்கும் அப்படின்றத கேட்டிருக்கார். இவர் கேட்டிருக்கிறது சின்ன கேள்வி அப்படின்னு கேட்டிருக்கார். அதாவது கிரகம் வந்து ஒரு கிரகம் நீச்சத்துக்கு போயிருக்கு, நீச்சத்திற்கு இடம் கொடுத்த ஆட்சியாளன் அப்படின்னு சொல்லக்கூடிய டெபாசிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இடத்துலையும் ஆட்சியாக இருக்கார். அப்போ அந்த இடத்துல வந்து சூரியன் அதே ராசியில் வந்து சஞ்சரிக்கக்கூடிய காலம் அப்படின்றது வந்து அந்த நீச்ச பங்கத்தை போக்குமா அப்படின்றத அவருடைய சுருக்கமான ஒரு எதிர்பார்ப்பு. இது சாத்தியமில்லாத ஒரு விஷயம் தானே. எப்பவுமே வந்து கிரக வக்ரம் தனது பலனை அதிகரித்து செய்யும். அது எந்த கிரகமாக இருந்தாலும் சரி, வக்ரம் அடையக்கூடிய கிரகமாகப்பட்டது அதனுடைய பலனில் அதனுடைய குணத்தில் குணாதிசயங்களில் மாறி நிற்கும். சுபகிரகங்கள் வக்ரம் அடையும் பொழுது அந்த வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது சுபகிரக தன்மையை அந்த காரக பலன்களை தராமல் இருக்கும், ஆதிபத்திய பலன்களை கண்டிப்பாக தந்துடும். அதேமாதிரி வந்து சுப பலன்களை அதிகமாக தர மறுக்கக்கூடிய சுபகிரகங்களாக இருந்தாலும் கெடு பலன்களை தருவதற்கு தயக்கம் காட்டும். இது வந்து அந்த சுபகிரகங்களுடைய வக்ரத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது. அதே அசுபகிரகங்கள் வக்ரமாகி நிற்கும் பொழுது தன்னுடைய நிலையிலிருந்து மிக உன்னதமான நிலைக்கு சென்று அதிகப்படியான நன்மைகளை அந்த ஜாதகருக்கு செய்யக்கூடிய ஒரு அத்தியாவசிய தேவைக்கு அந்த கிரகங்கள் தள்ளப்படுகின்றன. அதுதான் அவர் வந்து கேட்டிருக்கார். இது வக்ரமான நிலையில் இருந்தால் அந்த கிரகங்கள் வந்து நன்மையை செய்யக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். வக்ரமாக கூடிய நிலையில் அந்த கிரகங்கள் இல்லை.
இது வக்ரம் அப்படின்னு சொல்லக்கூடியது கிரக வக்ரங்கள், வக்ர கிரகங்கள் தரும் பலன்கள் அப்படின்ற வீடியோவில் வந்து ரொம்ப தெளிவாகவே நம்ம கொடுத்துருக்கோம். அதாவது பூமிக்கு உள்வட்ட பாதைகள் இருக்கக்கூடிய புதன் சுக்கிரன் எப்படி வக்ரம் ஆவாங்க, பூமிக்கு வெளிவட்ட பாதைகள் இருக்கக்கூடிய செவ்வாய் குரு சனி எப்படி வக்ரம் ஆவாங்க அப்படின்றத நம்ம தெளிவாகவே கொடுத்துருக்கோம். நம்ம சொன்ன விதிகளில் இந்த கேள்வி அந்த விதிகளுக்கு உட்பட்டு வரவே இல்லை. அதனால் இந்த பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது நிஷ்பலன் அப்படின்னு சொல்லக்கூடிய முழுமையாக பலன் இழந்த செவ்வாயாக இருப்பார் அப்படின்றதான் அந்த கிரகத்தினுடைய பலமே. கடகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் கூடவே டெபாசிட்டர் அப்படின்னு சொல்லக்கூடிய சந்திரன். இப்போ நீச்ச பங்கம் அப்படின்னு சொல்லக்கூடியது எப்படி இருக்கணும்? அந்த நீச்சத்தை பங்கப்படுத்தக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு கிரகம் நீச்சமாகும் பொழுது அந்த நீச்சம் பெறுகின்ற இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ராசியினுடைய ராசிநாதன் ஆட்சி உச்சமாவது அப்படின்றது நீச்ச பங்கத்தை போற்றக்கூடிய போக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அந்த இடத்துல வந்து இங்கே சந்திரன் வந்து ஆட்சியாகவே இருக்கிறார். இப்போ கிட்டத்தட்ட வந்து இது பரம உச்சப்பாகை அப்படின்றது வந்து செவ்வாய்க்கு 28 டிகிரி. அந்த 28 டிகிரியில் பரம உச்சப்பாகை ஆஸ் யூஷுவலாக வந்து ஒரு 15 டிகிரி 16 டிகிரி 18 டிகிரியில் இருந்தாலும் அந்த நீச்சத்தை நோக்கி போகக்கூடிய செவ்வாய், அதை தாண்டியாச்சு அப்படின்னா அந்த நீச்சத்தை கடந்து போயிட்டு இருக்கக்கூடிய செவ்வாய் அப்படின்றத நம்ம வச்சுக்கலாம். அப்போ இந்த இடத்துல வந்து நீச்சம் அடைந்த செவ்வாய் நீச்ச பங்கத்தை அடைந்து தான் இருக்கு கண்டிப்பாக. சந்திரன் மட்டும் இருக்கும்போது, சந்திரன் மட்டும் இருக்கும் பொழுது நீச்ச பங்கத்தை அடையக்கூடிய செவ்வாய் சூரியன் இங்கே வர்றார். சூரியன் இங்கே வரும்பொழுது என்ன ஆகும் அப்படின்னா முழுமையாக அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புக்கு வந்துடும். கிட்டத்தட்ட வந்து சூரியன் ஒரு 15 டிகிரியிலிருந்து 18 டிகிரி வரைக்கும் வந்து அஸ்தங்கப்படுத்த மாட்டார் ரெண்டு பேர்த்தையுமே. கிட்டத்தட்ட மிக நெருங்கிய பாகை அப்படின்னு சொல்லக்கூடியது ஒரு 4லிருந்து 5 அல்லது ஒரு 12 பாகைக்குள்ள கிரகங்கள் நெருங்கும் பொழுது அந்த கிரக அமைவுகள் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக அஸ்தங்க பாகையை நோக்கியே இருக்கும், அஸ்தங்க பாகைக்குள்ளேயே இருக்கும். இப்போ இந்த சூரியன் மட்டும் இல்லாமல் தனித்த இந்த சந்திரனும் செவ்வாயும் இருக்கும் பொழுது அந்த சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் லக்கணம் வந்து இதுக்கு வந்து ஒரு 7வது லக்கணமாக மகர லக்கணமாகவோ அல்லது 5வது லக்கணமாக மீன லக்கணமாகவோ இந்த லக்கணம் இருந்து இந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது இந்த இடத்துல இருந்தாலும் இந்த சந்திர தசையில் ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய கிரக அமைப்புகளாக இது இருக்கும். அந்த சந்திர மங்கள யோகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இணை.
அதுவுமே மிக நெருங்கிய இணைவாக இல்லாமல் இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு 12 டிகிரிக்குள்ளே இருக்கார் அப்படின்னு பார்த்தனாலும் இந்த செவ்வாய் வந்து 28 டிகிரி முழுமையான நீச்சமாக இருந்தால் கண்டிப்பாக அந்த சந்திரமங்கல யோகம் அப்படின்றது வந்து செயல்படுவதற்கான வாய்ப்புகள் மிக குறைவே. அப்போ அந்த சந்திர திசை மட்டும் நல்லா இருக்கும். ஏன்னா மீன லக்கணத்திற்கு 5ஆம் இடத்ததிபதியினுடைய தசை அப்படின்னு சொல்றதுனால அந்த சந்திரமங்கல யோகத்தை கொண்ட அந்த கிரக இணைவு, அந்த யோகத்தை கொண்ட கிரக இணைவு அப்படின்றது வந்து நன்மையை தரக்கூடிய ஒரு 10 வருஷம் வந்து நல்ல ஒரு அருமையான ஒரு அமைப்பை தரக்கூடிய ஒரு அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் 2, 9 குடையவன் போயிட்டு அந்த இடத்துல நீச்சமாக இருக்கார். அப்போது திருமண பந்தம் தந்தையினுடைய வழி சொந்தம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புகளில் மட்டுமே அதாவது வந்து ஒரு நிஷ்பலன்களை தரக்கூடிய அமைப்பு. செவ்வாய் வந்து 2, 9 குடையவனாக இருக்கிறதுனால கல்வியில் தடை தாமதங்கள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. அதே மாதிரி வந்து இளைய சகோதரத்தினுடைய உடன்பாடு அப்படின்னு சொல்லக்கூடியது, அந்த உடன்பாடுகளில் வந்து ஒரு மாறுபாடுகள் வரக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த மாதிரியான செவ்வாய் அப்படின்னு சொல்லும்பொழுது கொஞ்சம் எப்போவுமே ஒரு ஜாதகத்தில் ஒரு கிரகம் நீச்சமாக 6, 8, 12 மறையாது கூட பெருசாக வந்து நம்ம எடுத்துக்கணுங்கிற அவசியம் இல்லை. நீச்சம் அல்லது அஸ்தங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வரும்பொழுது முழுமையாக அந்த கிரகத்தினுடைய காரகம் கெட்டுவிடும். ஆதிபத்தியம் கெட்டுறதுங்கிறது வந்து ரெண்டாவது விஷயம். முதல்ல காரகம் கெட்டுரும். காரகம் கெடும்போது அந்த ஆதிபத்தியத்தினுடைய பலன்களை தருவதற்கு அவர் செயல்படக்கூடிய ஒரு அமைப்பில் இல்லாத கிரகங்களாக மாறிடுறாங்க. அப்போ வந்து அந்த செவ்வாயினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த மீன லக்கணமாக இருந்தால் 2, 9 பாதிக்கப்படும். மற்ற எந்த லக்கணங்களாக இருக்கும் பொழுதும் அந்த லக்கணத்தினுடைய அமைப்பு இங்கே வந்து இப்போது லக்னாதிபதியாக மேச லக்னமாக வருதுன்னு வச்சுக்கோமே, லக்கணத்துக்கும் 8 குடையவனாக இருக்கான். இங்கே ஆயுள் பங்கத்தை கொடுக்கக்கூடிய ஒரு செவ்வாயாக இருக்கும். லக்னாதிபதி 5ல் 4ல் இருந்தாலுமே 4ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல ஆட்சி சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய உடம்பு நல்லா இருக்கும், திரகாத்திரமான உடம்பாக இருக்கும், ஃபுல் எக்ஸசைஸ் பாடியாக இருக்கும், தெளிவான முறையில் வந்து ஆரோக்கியமான மனநிலையும் உடல்நிலையும் இருக்கக்கூடியது. ஓவர் கான்ஃபிடென்ட்டில் இந்த செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடியது அட்டமாதிபதியாக இருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறதும் அட்டமஸ்தானத்திற்கு 9ஆம் இடத்துல இருக்கக்கூடிய அமைப்பும், அதே மாதிரி லக்னாதிபதியாக இருந்து அந்த கிரகம் நீச்சம் அடைவது அப்படின்னு சொல்லி பழுதடையக்கூடிய அமைப்பு, அட்டமாதிபதியும் லக்னாதிபதியும் பழுதடையக்கூடிய அமைப்பில் இருக்கக்கூடிய யோகம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயுளில் கை வைக்கக்கூடியது, ஆயுள் பங்கத்தை தரக்கூடியவராக இருக்கிறார். இப்போ இந்த நேரத்தில் வந்து சனியினுடைய அமைப்பு வந்து கொஞ்சம் வலுத்திருந்தால் கொஞ்சம் ஒரு 45-50 வயசு வரைக்கும் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அப்படி இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் கொஞ்சம் சிரமத்தை தரும். வீடு, வாசல், வண்டி, வாகனம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் கடன் தொல்லைகள் பிரச்சனைகளை தந்து தாயாரினுடைய உடல்நிலையில் தனது உடல்நிலையில் பிரச்சனைகளை சந்தித்து தாயாரினுடைய உடல்நிலையில் வந்து பிரச்சனைகள் இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. ஏன்னா 4ஆம் இடத்துல வந்து சந்திரன் வந்து ஆட்சி பலமாகவும் ஸ்தான பலமாகவும் இருக்கக்கூடிய ஒரு அமைப்பு. அப்போ அந்த காரகத்துவம் கெட்டுறதுக்கு வாய்ப்பு இல்லை. அந்த காரகத்துவத்திற்கு அடுத்த ஆதிபத்திய காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடியது குணக்காரகத்துவம் கிடையாது, ஆதிபத்திய காரகத்துவம் கெடும். கெடும் பொழுது இந்த வண்டி வாகனங்களில் ஏதோ ஒரு ஆக்சிடென்ட்டு, ஏன்னா 8ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடியது ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடியது உடல்காரகன் வலுவாக இருக்கும் பொழுது ஆயுள் சம்மந்தப்பட்ட ஆன்மா சம்மந்தப்பட்ட விஷயம் அப்படின்றது வந்து ரெண்டு பிரிவாக எடுத்துக்கலாம். ரெண்டு செக்டாராக எடுக்கும்போது ஒன்று வந்து உடலால் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஆன்மா கெட்டு விடுவது. ஆன்மா ஆரோக்கியமாக இருந்து உடல் கெட்டு விடுவது, வியாதி வந்து சாகிறது, உடல் கெட்டுறது, உடம்பு வந்து திரகாத்திரமாக இருக்கும் பொழுது ஆன்மா பிரிகிறது. இது வந்து நமக்கு இந்த நல்லா எக்ஸசைஸ் மேலே இருப்பாங்க. இந்த புனித் குமார் மாதிரி அவர் வந்து 40 வயசில் வந்து ஓவராக வந்து எக்ஸசைஸ் பண்ணி டக்குன்னு ஆன்மா பிரிவு பார்த்திங்கன்னா உடம்புல வந்து எந்த விதமான பிரச்சனையும் கிடையாது. ஆனால் அவருக்கான இறப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய வெறுமனே 40 வயசில் ஒரு துர்மரணத்தை அடைந்த ஒரு அமைப்பு. அதேமாதிரி வந்து இந்த வண்டி வாகன போக்குவரத்துகள்லையும் வந்து அந்த சிரமங்களை அடையக்கூடியது, மேலே மரத்து மேலே ஏறுறது, சேஃப்டி, அதாவது வந்து ஓவர் ஹெட் டேங்க் வந்து க்ளீன் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி ஏறிட்டு அதிலிருந்து தவறி விழுந்து இறக்கிறது அப்படின்ற மாதிரியான ஒரு சூழ்நிலைகளுக்கெல்லாம் இந்த செவ்வாய்ங்கிறது வந்து இந்த இடத்துல அந்த ஆதிபத்திய பாவகத்துவத்தை கெடுக்கும். மற்றபடி குணக்காரகத்துவத்தில் வந்து முதல்ல கெட்டு ஆதிபத்திய காரகத்துவத்தை ரெண்டாவது கொடுக்கும். அந்த மாதிரியான ஒரு நிலைமையில வரும். முழுமையாக வந்து சூரியன் நின்றார் அப்படின்னா லக்கணங்களை பொறுத்து கண்டிப்பாக செவ்வாய் முழுமையாக கெட்டு போயிடுறார். அப்போது இந்த செவ்வாயும் சூரியனும் சேரக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது அந்த சூரிய செவ்வாய் சேர்க்கை அப்படின்றது கண்டிப்பாக வண்டி வாகன விபத்தை அருமையாக சந்திக்கணும். இல்லை ஓப்பன் ஹார்ட் சர்ஜரி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்புக்கு கண்டிப்பாக கொண்டு வந்துடும். ரத்தம் தொடாத கத்தி பார்க்காத உடம்பாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் கிடையாது. அதேமாதிரி வந்து ஆன்மம் அப்படின்னு சொல்லக்கூடிய தனக்கே உரிதான ஆண் ஜாதகமாக இருக்கும் பொழுது ஆண்மைத்தன்மை அப்படின்னு சொல்லக்கூடியது கொஞ்சம் அது சிக்கலான ஒரு விஷயத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். அதேமாதிரி எலெக்ஷன்லேயும் வந்து கொஞ்சம் சிரமத்தை கொடுக்கும். உயிரணுக்களினுடைய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடியது நலிவடைந்த உயிரணுக்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகளும் நிறையா இருக்கும். அப்போ வந்து அந்த சூரியன் வந்து அந்த இடத்துல வரவே கூடாது. வந்தது அப்படின்னா முழுமையாக செவ்வாய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த கெடுகிரகத்தினுடைய காரகத்துவம் அதிகமாக மேலோங்கி இருக்கக்கூடிய ஒரு அமைப்பில் கண்டிப்பாக இந்த செவ்வாய் செயல்படுவார் அப்படின்றதுல வந்து எந்த விதமான டவுட்டும் கிடையாது. எந்த லக்கணமாக இருந்தாலும் லக்கணத்துக்கான பாவகத்துவம் அப்படின்றது வந்து கெடுவதற்கான அமைப்பு. முதல்ல குணக்காரகத்துவம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாயினுடைய குணக்காரகத்துவம் கெட்டு அடுத்த பாவக காரகத்துவம் அப்படின்றது வந்து ரெண்டாவது கெடும். அது வந்து அந்த செவ்வாய் தசையை சந்திக்காமல் இருக்கக்கூடிய அமைப்புங்கிறது வந்து நல்லா இருக்கும். செவ்வாய் தசையை சந்திச்சாங்கன்னா கடுமையான பலன்களை அவங்க வந்து எதிர்நோக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். அதேமாதிரி வந்து இந்த செவ்வாயினுடைய அமைப்பு அப்படின்றது வந்து இந்த இடத்துல இருக்கிறதுனால பொதுவாக கிரகம் கெட்டு போயிருக்கு. அப்போ அந்த கிரகம் கெட்டும் பொழுது அந்த கிரகத்திற்கான உடல் ஆதிபத்தியமும் உயிர் ஆதிபத்தியம் அப்படின்னு சொல்லக்கூடியது கண்டிப்பாக கெடுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அடுத்து அவர் கேட்டிருக்கக்கூடிய அமைப்பில் சூரியன் அங்கே இருக்கிறார். அப்போ வந்து முழுமையாக வந்து நிகர விளைவு அப்படின்றது நிகர விளைவு வந்து செவ்வாய் முழுசாக கெட்டு போயிட்டார், அவ்வளோதான், வேற ஒன்றும் கிடையாது. அப்புறம் குரு இருந்து பார்த்தால், சுக்கிரன் இருந்து பார்த்தால், சுக்கிரன்றது வந்து கண்டிப்பாக 7ஆம் இடத்துல தான் உட்காந்துருக்கணும். அப்போ தான் அவர் ஒரே ஒரு பார்வையில் பார்ப்பார். இவர் ஒரே ஒரு பார்வையில் பார்க்க போகும்பொழுது மட்டுமே வந்து அந்த கிரகம் வந்து பழுது நீக்கப்பட்ட கிரகமாக, நீச்ச பங்கத்தை அடைந்த கிரகமாக கருதுவதற்கு எந்த விதத்திலும் வாய்ப்பே கிடையாது. அடுத்து குரு பார்க்கிறார். 7ஆம் இடத்துல குரு இருந்தார். இவர் வந்து நீச்சம்.
நீச்சனை நீச்சன் நோக்கில் நீச்சபங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. இங்கே அதெல்லாம் அங்கே செயல்படாது, எடுபடாது. இங்கே சூரியன் போயிட்டு இங்கே உட்காந்துருக்காரு, நச்சுன்னு பக்கத்தில் நெருங்கிய பாகையில் இருந்தாருன்னா கண்டிப்பாக வந்து அந்த செவ்வாய் முழுமையாக பழுதடைந்த செவ்வாய் தான். இதில் வந்து வேற எந்த விதமான மாற்றமும் இல்லை. அதில் வந்து நம்ம வந்து அதை ஒரு காம்ப்ரமைஸ் பண்ணிக்கக்கூடிய அவசியம் கிடையாது. செவ்வாய் கெட்டு போச்சு, அவ்வளோதான். அது எந்த பாவமாக இருந்தாலும் சரி, லக்னாதிபதியாக இருந்தாலுமே செவ்வாய் கெட்டிருக்கார். அதே மாதிரி ராசி அதிபதியாக இருந்தாலும் அவர் செவ்வாய் கெட்டிருக்கார். இப்போ இந்த இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால, இந்த சந்திரன் அப்படின்னு சொல்லக்கூடிய கடக ராசி அப்படின்றதுனால கடக ராசி அதிபதி அப்படின்றது வந்து அந்த ராசி அதிபதியும் சூரியனோடு சேர்ந்து அஸ்தமனம் அப்படின்னு சொல்லக்கூடிய அஸ்தங்க தோஷத்தை அடைந்த இரண்டு கிரகங்களும் வலுவிழந்த கிரகங்களாகவே அங்கே கருதப்படும் அப்படின்றது வந்து எந்த விதமான பிரச்சனையும் இல்லை. இந்த இடத்துல வந்து குரு இங்கே வந்தார் அப்படின்னா இங்கே அம்மா அப்பாவுடைய குடும்ப தகராறு மிக மிக கடுமையான அளவில் இருக்கும். மனத்தாக்கத்தை அந்த ஜாதகருக்கு வந்து அந்த மனத்தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் கண்டிப்பாக இந்த சந்திர சூரியன் அமைப்பு குரு இங்கே நீச்சமாகி பார்த்தார் அப்படின்னா, இதுவே லக்கணமாக இருந்தால் ஓரளவுக்கு நன்மையாக இருக்கலாம். ஏன்னா லக்கணத்தில் வந்து குரு ஸ்தான பலம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் இந்த குரு இங்கே பார்க்கக்கூடிய பார்வை அப்படின்றது வந்து ஓரளவுக்கு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும். இருந்தாலும் எதிர்பார்க்கக்கூடிய பலன்களை நாம் கண்டிப்பாக ஏற்க முடியாது. ஏன்னா 4 10 கிரகம், 4 11 கூடிய கிரகம். இந்த 4 11 கூடிய கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய் போயிட்டு கெடுறது அப்படின்றது வந்து மீண்டும் நம்ம முதல்ல என்ன சொன்னோமோ, மேச லக்கணத்துக்கு என்ன சொன்னோமோ அதே தான் மகர லக்கணத்துக்கு. இங்கே அட்டமாதிபதி போயிட்டு இங்கே ஏழாம் இடத்துல இருந்து நேர் அவருடைய பார்வை லக்கணத்துக்கு விழுகிறது அப்படின்றது இங்கேயும் ஆயுள் பங்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை இந்த சூரியனும் செவ்வாயும் செய்யக்கூடிய அமைப்பில் இந்த கிரகங்கள் இருக்கு. இந்த குரு நீச்சனை நீச்சன் நோக்கினால் நீச்ச பங்க ராஜயோகம் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நீச்சனை நீச்சன் நோக்கும் பொழுது அது ரெண்டாவது விஷயம். ஆனால் சூரியன் அஸ்தங்கம் செஞ்சிருக்கும் பொழுது இந்த நீச்சன் நீச்சனை நோக்கும் பொழுது அந்த ராஜயோகத்தையும் தரமாட்டான், நீச்ச பங்கத்தையும் தரமாட்டான். அதே சூரியன் இங்கிருந்தால் அதான் வக்கரம். இது சூப்பர் பவர்ஃபுல், அழகா இருக்கும். குரு கெட்டு போயிடுவாங்க. குரு இங்க இருக்கக்கூடாது. குரு இங்க இருந்தாருன்னா சுக்கிரனும் குருவும் வந்து இங்கே அஸ்தங்க தோஷத்தை அடைகிறார்கள். அங்கே செவ்வாய் டாப்ல இருப்பார், சந்திரன் டாப்ல இருப்பார். அப்ப இந்த ரெண்டு கிரகங்களுடைய ஆதிபத்தியம் என்னவோ அந்த ஆதிபத்தியம் சூப்பரா பேசும். இந்த செவ்வாய் வந்து அழகான முறையில் மிடுக்கான தோற்றம், மிக பொலிவான ஒரு உடலமைப்பு, ஆரோக்கியம், நீண்ட ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்புல எல்லாம் இந்த செவ்வாய் வந்துடுவார். அது எந்த லக்கணமாக இருந்தாலும் அதை பற்றி நோ ப்ராப்ளம். நம்ம வந்து செவ்வாய் வந்து அங்கே கெடலை, ஏற்கனவே துடுக்குத்தனமாக இருப்பார். ரொம்ப அதீதமான ஒரு காம வேட்கையும் அதிகமாக இருக்கும் செவ்வாய் சந்திரன் சேர்க்கை. அதுவும் வந்து காம வேட்கையினுடைய அதிகம், தனித்துவமான ஆண்மைத்தன்மை. பெண்களாக இருக்கும் பொழுது அவர் அந்த கட்ஸ்ன்னு சொல்லுவாங்க இல்லையா, ஜபர்தஸ்த் முடிவெடுக்கக்கூடிய வந்து திண்ணமான ஒரு முடிவெடுக்கக்கூடிய ஒரு அமைப்பை உள்ள பெண்களாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய. அதுவே இந்த குரு இங்கே ஏழாம் பார்வையாக இருக்கக்கூடிய அமைப்பு. இந்த ஐந்தாம் பார்வையிலிருந்து பார்க்கக்கூடியது வீண் விரய செலவுகளை அதிகமாக கொடுப்பார். ஐந்தாம் பார்வையாக இந்த இடத்துல பார்க்கக்கூடிய அமைப்பு. அதே சூரியன் இந்த இடத்துல இருந்தார்னா நல்ல ஒரு பலனை கொடுக்கக்கூடியது. இந்த குரு பார்க்கக்கூடிய பலனும் அருமையான பலனை தருவார்கள். சுப செலவுகளை அதிகமாக கொடுக்கக்கூடிய அமைப்பாக இருக்கும். ஊர், அதாவது வந்து ஊருக்கு உழைப்பவர்களாக இருப்பார்கள். ஊருக்கு நல்ல நன்மக்களாக இருக்கக்கூடிய ஒரு அமைப்பையும் இந்த குரு பார்வை இங்கே இடத்துல வரும். அதே ஒன்பதாம் இடத்துல இருக்கக்கூடிய குரு அப்படின்னு சொல்லக்கூடியது. ஆனால் இது ரெண்டுமே லக்கணமாக இருக்கும். குரு இருக்கக்கூடிய லக்கணமாக இருக்கக்கூடிய அமைப்பாக இருந்ததுன்னா விருச்சக லக்கணமாக இருந்து இங்கே இந்த இடத்துல லக்கணாதிபதியும் ஆறு குடையன் போயிட்டு இங்கே நீச்சமாகும் பொழுது இந்த நீச்சத்திற்கு இந்த நீச்சநாதனுக்கு இடத்த, அதான் நீச்சநாதன் நீச்சம் அடைந்த பாவத்திற்காக இடத்துல போயிட்டு குரு உட்காரும் பொழுது இந்த இடத்துல வந்து இது நல்ல ஒரு அருமையான அமைப்பை தரக்கூடியவனாக இருப்பார். இங்கே வந்து பாக்யாதிபதியாக இருக்கக்கூடிய குரு வந்து இங்கே உட்காந்துடுறாரு. அதே மாதிரி இங்கே ஆறுக்குடைய குரு பாக்யநாதன் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் வந்து இங்கே உட்கார்றாரு. அந்த பாக்யாதிபதிங்கிற அமைப்பில் உண்மையிலேயே அந்த கிரகத்தினுடைய அமைப்பில் லக்கணம் விருச்சகமாக இருக்கும் பொழுது விருச்சக லக்கணத்தில் குரு உட்காந்து 2 குடையவனும் 5 குடையவனும் அந்த லக்கணத்தில் போய் உட்காந்து அழகாக இந்த செவ்வாய் வந்து நீச்சமே ஆயிட்டாலும் இந்த சூரியனோடு சேர்ந்த செவ்வாயாக இருப்பினும் குரு இந்த செவ்வாயினுடைய அனைத்து காரக பலனையும் பாவக பலனையும் எடுத்து செய்வதற்கான அமைப்பில் இந்த ஜாதகர் செயல்படுவார் அப்படின்றதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. ஆயுள் ஸ்தானம் எப்படி இருக்கும் அப்படின்னா சனியை பொறுத்து. இங்கே வந்து இங்கே செவ்வாய் வந்து சூரியனோடு அஸ்தமிக்கக்கூடிய நிலையில் இருந்தாலும் குரு ஸ்ட்ராங் ஆயிடுறார். குரு ஸ்ட்ராங் ஆகும்போது 2 5 குடையவர் ஸ்ட்ராங் ஆகி உட்காந்துருக்கும் பொழுது இந்த குரு பார்வை வந்து செவ்வாய் மேலே விழுகுது அப்படின்ற பொழுது எந்த அளவுக்கு செவ்வாய் மேலே விழுந்தாலுமே ஆயுள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் வந்து நம்ம வந்து அவ்வளோவா உறுதியிட்டு அறுதியிட்டு சொல்ல முடியாது. அதான் நிகர பலன் அப்படின்னு சொல்லக்கூடியது. ஏன்னா இங்கே வந்து லக்கணாதிபதியாகவே இருந்தாலும் லக்கணத்துக்கு 9ஆம் இடத்துல போய் உட்கார்ந்து இருந்தாலும் அந்த 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல செவ்வாய் இருக்கக்கூடிய அமைப்பு அப்படின்னு சொல்லக்கூடிய சூரியனோடு மிக அஸ்தமிக்கக்கூடிய நிலையில் இருக்கும் பொழுது 6ஆம் பாவம் அப்படின்னு சொல்லக்கூடியது 6ஆம் பாவத்திற்கு சொந்தக்காரன் இதே 10 குடையவன் கர்மாதிபதி அப்படின்னு சொல்லக்கூடியவனோடு சேர்ந்து 6 10 ஸ்தானங்கள் இணையும் பொழுது லக்கணம் 6 10 ஸ்தானங்கள் இணையும் பொழுது தந்தையினுடைய அமைப்பில் தந்தைக்கு செய்ய வேண்டிய கர்ம காரியங்களை மிக விரைவாக செய்யக்கூடிய ஒரு அமைப்புலையும் இருக்கும். அதே மாதிரி தந்தையினுடைய காரியங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது கடன், வம்பு, வழக்கு, வில்லங்கம், பிரச்சனை இது எல்லாமே கொடுக்கக்கூடிய அமைப்பில் இந்த 6 குடையனோடு சேர்ந்து 6ஆம் இடத்ததிபதியாக அவரே இருக்கார். 9ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்துல 10 குடையன் போயிட்டு 9ஆம் இடத்துல கனெக்ட் ஆகும் பொழுது அவங்க பிரச்சனையிலேயே டார்ச்சர் அதிகமாக இருக்கும். குடும்ப சண்டைகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் நிறைய பின்விளைவுகளை சந்திக்கக்கூடிய ஜாதகராகவும் இந்த அமைப்பில் குரு இந்த இடத்துல இருந்தால் இதெல்லாம் லக்கணமாக இருக்கணும். அப்போ தான் அந்த ஓரளவுக்கு வந்து ஒரு 60% அவர் சமாளித்து வெளியே வர முடியும். லக்கணமாக இல்லாமல் குரு இந்த இடத்துல சும்மா வெறுமனே இருந்தாலும் இந்த மீன ராசியில் வெறுமனே குரு இருந்து பார்த்தாலும் பார்வையினுடைய பலன் அப்படின்றது வந்து பெருசாக வந்து நமக்கு பலனளிக்கக்கூடிய வகையில் இல்லை அப்படின்றத நம்ம எடுத்துக்கணும். செவ்வாய் முழுமையாக பெற்றிருக்காரு. என்ன குரு பார்க்கிறார் அப்படின்ற ஒரு சின்ன ஒரு பர்சன்டேஜ் எடுக்கலாம். ஒரு 20% வேணால் ஒரு நன்மையை தரக்கூடிய அமைப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லக்கூடியது நம்ம சொல்ல வலு பெறக்கூடிய அமைப்பில் இருக்காது. சூரியன் அங்கிருந்து விலகாமல் இந்த கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது வலிமைத்தன்மை இல்லை அப்படின்றத நம்ம சொல்கிறோம். அதே ஏழாம் இடத்துல எந்த கிரகமாக இருந்தாலும் ஒரு கிரகமே தசை நடத்திட்டு இருக்கு. அந்த கிரகம் தசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு ஏழாம் இடத்துல சூரியன் நின்று அந்த கிரகம் தசை நடத்துது அப்படின்னா சூப்பராக இருக்கும். அந்த சூரியனுடைய நிலை அப்படின்னு சொல்லக்கூடியது ஏழாம் இடத்துல இருக்கும்போது அதிக பொலிவாக இருக்கும். சார், அது வந்து உச்சமடைந்த கிரகம் நல்ல ஒரு தசையை நடத்திட்டு இருக்கு, அதுக்கு ஏழாம் இடத்துல வந்து சூரியன் இருந்தால் உச்சமடைந்த கிரகம் வக்கரமாயிருக்கும், நீச்ச பலனை தருமா அப்படின்னு கேட்டால் இந்த நீச்ச பலனை அந்த கிரகம் எந்த பாவகத்திற்கு சொந்த கிரகமோ அந்த பாவக பலனை சூரியன் தருவார். அருமையான பொசிஷனில் வந்து அந்த சூரியன் வந்து அந்த ஜாதகருக்கு அழகான பலன்களை அள்ளித்தரக்கூடிய அமைப்பில் இந்த சூரியன் செயல்படுவார். எப்போவுமே ஒரு கிரகம் தசை நடத்துது அப்படின்னா அந்த தசை நடத்தக்கூடிய கிரகத்திற்கு ஏழாம் இடத்துல நீச்சமான கிரகமாக இருக்குது. இங்கே அந்த சூரியன் உட்கார்ந்து அந்த செவ்வாய் தசை நடத்துது, சூப்பராக இருக்கும். எல்லா வளங்களையும் கம்பீரமான தோற்றம், மிடுக்கு நடை, போர் திறம், அருமையான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடிய ஜாதகராக இவர் இருப்பார் அப்படின்றதுல வந்து எந்த விதமான சந்தேகமும் இல்லை. சரி, அடுத்து வந்து இன்னொரு நேயர் கேட்டிருக்காரு. If Shani in Rahu சாரம் சுவாதியில Rahu in 6-8 position to Shani better or Kendra Trikonam to Shani is better, which is bad for the person? அவர் கேட்டிருக்கக்கூடிய கேள்வி வந்து சுவாதி நட்சத்திரத்தில் சனி இருக்கார். சனி இருக்கக்கூடிய நட்சத்திரம் வந்து ராகுனுடைய நட்சத்திரத்தில் இருக்கார். சாரம் கொடுத்தவன் ராகு, இவருக்கு கால் கொடுத்தவன் ராகு. அப்ப இந்த ராகு வந்து கால் கொடுத்தவன் 6-8 மறையலாமா அப்படின்றத கேள்வி. அருமையான ஒரு கேள்வி. அட்டகாசமாக நம்ம பதில் சொல்றதுக்கான அது மாதிரி எடுத்து கொடுத்துருக்காரு. சாரம் கொடுத்தவன் வந்து 5-9 இருந்தால் தான் நல்லது, 1 4 7 10 இருக்கலாம். அருமையான ஒரு விஷயம். எப்பவுமே சாரம் கொடுத்தவர்கள் 1 4 7 10 இருக்கிறது நல்ல பலனை கொடுப்பார்கள். ஒரு கிரகம் ஒரு சாரம் எடுக்கு அப்படின்னா அந்த சாரநாதன்கள் அந்த கிரகத்திற்கு 1 4 7 10, அல்லது லக்கணத்துக்கு 1 4 7 10, அல்லது சந்திரனுக்கு 1 4 7 10, அல்லது சந்திரனுக்கு 5 9, சந்திரனுக்கு 5 9 எங்கே இருக்கா? 5 9 அப்படின்றத காட்டிலும் 1 4 7 10 சந்திரனோடு சந்திரனிலிருந்து 4 7 10 இருந்தால் உண்மையிலேயே நல்ல அதிகமான சுப பலன்களை தருவதற்கு கடமைப்பட்டவர்கள் அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாம். அது சுப கிரகங்களாக இருக்கும் பொழுது.
அசுப கிரகங்களாக இருக்கும் பொழுது மோஸ்ட்லி வந்து 7, 10 இருந்தால் நல்லது. அது வந்து ஒரு நல்ல பலனை தரக்கூடிய ஒரு அமைப்பாகவும் இருக்கும். இதே கெடு கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியது. இவங்களுக்கெல்லாம் ஏன் 1, 4, 7, 10 அப்படின்னு சொல்லி சொன்னாங்கன்னா அவங்களுக்கெல்லாம் சொந்த வீடு இருக்குது. யாருக்கு? சூரிய சந்திரனுக்கு சொந்த வீடு இருக்குது. அதற்கடுத்து போக புஜாதேவர்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய செவ்வாய், புதன், குரு, சுக்கிரன், சனிக்கு அந்த 5 பேர்த்துக்குமே சொந்த வீடு இருக்குது. இவங்க வீடு இல்லாதவங்க. அப்போ வீடு இல்லாதவங்களுடைய சாரத்தை எடுத்து அவங்க பயன்படுத்தும் பொழுது அந்த 5, 9 இருந்தால் நன்மையா அல்லது கேந்திரங்கள் இருந்தால் நன்மையா அப்படின்னு கேட்குறாங்க. இதுங்க 2 பிரிவாக பிரிக்கலாம். ஒரு பிரிவு வந்து சுபகிரகங்கள் அப்படின்ற பிரிவில் ஒரு கேட்டகரியில் கொண்டு வரலாம். அசுப கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகங்களில் ஒரு கேட்டகரியில் கொண்டு வரலாம். அசுப கிரகங்களில் சனி, ராகு, கேது முதன்மை கிரகங்கள் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அப்போ இந்த முதன்மை கிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடியதில் அசுப கிரகங்களில் முதன்மை கிரகங்கள் அப்படின்ற கேட்டகரியில் எடுக்கும் பொழுது ராகு கேதுக்கள் முதன்மையான கெடு கிரகங்களாக வருவாங்க. அப்போ சாரத்தையும் கொடுத்துட்டு 5ஆம் இடத்துலையும் போய் உட்காந்து 9ஆம் இடத்துல உட்காந்தா, அதாவது வந்து திரிகோணங்களில் உட்காந்தாங்க அப்படின்னா மீண்டும் அதே பஞ்சாயத்து தான் ஓடும். வேற எந்த விதமான மாற்று பஞ்சாயத்தும் ஓடாது. எப்பவுமே ராகு கேதுக்கள் தான் அமர்ந்த இடம், தான் அமர்ந்த இடத்திலிருந்து அந்த திரிகோணங்களை தனது கட்டுப்பாட்டில் வைத்திருப்பார்கள் அப்படின்றத நம்ம தெளிவாக பார்த்துருக்கோம் இல்லையா? அப்போது தான் அமர்ந்த இடம் அப்படின்றது ஒரு ராகு வந்து இங்கே உட்காந்துருக்காரு அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, கேது இங்கே உட்காந்துருக்கார் அப்படின்னா இந்த திரிகோணத்தை எடுத்துக்குவாங்க. இங்கிருந்து 5 இந்த திரிகோணத்துக்கு வேலை செய்வார் கேது, இங்கிருந்து 5 அப்படின்ற இந்த திரிகோணத்துக்கு வேலை செய்வார் கேது. அப்போ இந்த திரிகோணத்தை இவர் எடுத்துக்குவார். ராகு இங்கிருந்து இந்த திரிகோணத்தை எடுத்துக்குவார். அப்போ ராகு இங்கிருந்து இந்த திரிகோணத்தை எடுத்துக்குவார். அப்போ எப்பவுமே இந்த கிரகங்களுக்கு 3, 11 வந்து அந்த கிரகங்களுடைய கட்டுப்பாடு இருக்கும். தன்னுடைய கட்டுப்பாட்டில் அந்த பாவங்களை வச்சிருப்பாங்க. இப்போ இங்கே கொடுக்கக்கூடிய சனிக்கு சாரத்தை கொடுத்து போட்டு இங்கே போய் ராகு உட்காந்துருந்தா வச்சுக்கோமே, ரெண்டும் ஒன்று தானே. ராகு இங்கேயே உட்காந்துருந்தா என்ன, ராகு இங்கே உட்காந்துருந்தா என்ன, ரெண்டும் ஒன்று தான். அப்போ 1, 5, 9 கண்டிப்பாக செயல்பாட்டில் வராது, வரவும் கூடாது. சரி, கேந்திரத்தில் உட்காந்துருக்காருன்னு வச்சுக்கோமே, ராகு இந்த இடத்துல உட்காந்துருக்காரு. எப்பவுமே கேந்திரத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் தனக்கு முன்னால் இருக்கக்கூடிய முதன்மை கேந்திரம், அதாவது அந்த ஒரு 10ஆம் இடத்துல இருக்கு அல்லது 7ஆம் இடத்துல இருக்கு அல்லது 4ஆம் இடத்துல இருக்கு அப்படின்னா 4ஆம் இடத்துல இருக்கக்கூடிய கிரகங்கள் 4க்கு முன்னால் இருக்கக்கூடிய 7ஆம் இடத்தை எடுத்து செயல்படுத்துவார்கள். அல்லது 7ஆம் இடத்திற்கு அடுத்த 10ஆம் இடம் அப்படின்னு சொல்லக்கூடிய இடத்த 7ஆம் இடத்துல இருந்து எடுத்து செயல்படுத்துவாங்க. இல்லை 10ஆம் இடத்துல இருந்தாங்கன்னா லக்கணத்தை எடுத்து செயல்படுத்துவாங்க. அப்போ இங்கே இருக்கக்கூடிய கேந்திரத்தில் இருக்கக்கூடிய ராகு இங்கே 1, 2, 3, 4 இந்த பாவகத்தை எடுத்து செயல்படுத்த ஆரம்பிச்சுவார். அப்போ சனிக்கு நேர் 7ஆம் இடத்துல இருக்கிறது அதுவும் ஒரு ஆபத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு தான், அதுவும் நல்லதில்லை. அப்போ திரிகோண அமைப்பில் இருக்கக்கூடிய ராகு கேதுக்கள் சரியில்லாத ஒரு அமைப்பு.
கண்டிப்பாக நல்லா இல்லை. அடுத்து வந்து கேந்திரங்களில் இருக்கக்கூடிய அமைப்பு அதுவும் சரியில்லை. அப்போ எங்கே தான் சார் இருக்கிறது? 6, 8 இருக்கிறதா நல்லது. பொதுவாகவே கெடுகிரகங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, செவ்வாய், சூரியன் இந்த கிரகங்கள் 3, 6, 11 நல்ல ஒரு பலனை தரும். அப்போது மறைவு ஸ்தானங்கள் அப்படின்னு சொல்லக்கூடிய 6, 8 இருக்கிறதா முதன்மையான சுப பலன்களை தரக்கூடிய அமைப்பில் அந்த ராகு கேதுக்கள் சாரம் கொடுக்கும் பொழுது அந்த ராகு கேதுக்கள் சுய வீடு, சொந்த வீடு இல்லாத கிரகங்கள் 6, 8, 12 மறையிறதா நல்ல பலனை தரும் அப்படின்றத நம்ம சொல்லலாம். இந்த கமாண்டை கேட்டவர் அப்படின்றத பார்த்தோம் அப்படின்னா கல்யாணி அசோக் அப்படின்றவங்க தான் இந்த கமெண்ட் கொடுத்துருக்காங்க. இது எப்படி இருக்கும் அப்படின்றத, இது வந்து ஜோதிடத்துக்குள்ளே வந்து ரொம்ப அதிகமாக டீப்பாக யோசிக்க யோசிக்க ஒவ்வொருத்தருக்கும் வரக்கூடிய ஒரு ஐய வெளிப்பாடு, ஆரோக்கியமான ஒரு நிலைப்பாடு. இது ஜோதிடத்துக்குள்ளே நல்லா டீப்பாக உள்ளே போயிட்டுருக்காங்க அப்படிங்கிறத வந்து அவங்க கமெண்ட்லேருந்தே நம்ம தெரிஞ்சுக்கலாம். அந்த கமெண்ட்டுக்கு நம்ம முடிஞ்ச அளவுக்கு விளக்கம் கொடுத்துருக்கோம். அந்த விளக்கத்திலிருந்து இன்னும் உங்களுடைய நீங்கள் சந்திக்கக்கூடிய ஜாதகங்களில் நீங்கள் சந்திக்கக்கூடிய நபர்களுக்கு அந்த கிரக அமைப்புகள் இருந்தால் உங்களுடைய அனுபவம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத இந்த வீடியோனுடைய கமெண்டில் நீங்கள் கொடுத்தீங்கன்னா நாம் கொடுத்த அந்த எனது அனுபவம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் நீங்கள் பலதரப்பட்ட ஜாதகங்களை பார்க்கும் பொழுது அந்த அனுபவங்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்த்து ஒரு சின்ன ஒரு ஆர்டிக்கலாக நம்ம எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத சொல்லி நம்ம இந்த வீடியோவை நிறைவு செய்யலாம். மீண்டும் நல்ல கமெண்ட்ஸுக்கு நல்ல விளக்கம் தரக்கூடிய ஒரு சந்தர்ப்பங்களை நமது நேயர்கள் உருவாக்கும் பொழுது கண்டிப்பாக மீண்டும் நல்லதொரு பதிவை நாம் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.